அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. பதிவுனா எப்பயுமே நம்மளுடைய லக்கணம் என்ன தோஷத்தில் இருக்கிறது என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம லக்கணம் வந்து என்பது என்ன தோஷத்தில் இருக்கிறது இது தெரிஞ்சுக்கிடணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மை வந்து ஒரு ஸ்திரத்தன்மை உள்ள நபராக மாற்றிக்கொள்ள முடியும். அப்போ லக்கணம் என்ன தோஷத்தில் இருக்கின்றதை வந்து நாம் தெரியாமல் எந்த காரியத்திலையும் இறங்கினாலும் நீ என்ன இனத்தை சார்ந்த, நீ என்ன இனத்தை சார்ந்தவன் அப்படின்னு தெரியணும் இல்லையா? என்ன இனத்தை சார்ந்தவன்? மூணு இனம் இருக்கிறது ஜோதிடத்தில். மூணு இனம் இருக்கிறது ஜோதிட ஜோதிடத்தில் வந்து மூணு இனம் இருக்கிறது. அந்த மூணு இனம் என்பது என்ன சொல்லலாம்னா வந்து தாய் வழி கர்மா, தாய் வழி கர்மா, அதுக்கடுத்து தந்தை வழி கர்மா, அதுக்கடுத்து சுய கர்மா. சுய கர்மா. இந்த தாய் வழி கர்மாவில் பிறந்தவர்களுடைய லக்கணம் எப்படி இருக்கும்? சரலக்கணமாக இருக்கும். மேசம், கடகம், துலாம், மகரத்தில் போய் பிறந்தவர்கள் தாய் செய்த பாவத்தால் பிறந்தவர்கள். தாய் செய்த பாவத்தால் பிறந்தவர்கள். அப்போ தாய் செய்த பாவத்தால் பிறந்தவர்கள், தாய் தான் இவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு விதத்தில் வந்து தாய் மேலே இவர்களுக்கு வந்து அதிதீகமான ஒரு பற்று கண்டிப்பாக இருக்கும். தாய் மேலே வந்து என்ன சொன்னோன்னா அதிதீகமான பற்று இருக்கும். ஆனால் சாபத்தை வாங்கணும்னு பிறந்திருந்தால் தாயை வெறுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றுமில்லாத ஒரு அமைப்பை வந்து என்ன சொல்கிறான்னா தாயால் சாபத்தை பெற்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெரிய பாதரவோடு இருப்பாங்க. அப்படின்னா என்ன பாதரவோடு இருப்பாங்க? ஒன்று நாலு ஏழு பத்து வந்து என்ன சொன்னான்னா பத்தில் போய் பிறந்தால் தாய் வழி கர்மா. ஏன் தாய் வழி கர்மா அப்படின்னு சொன்னான்னா மேசத்துக்கு நாலாம் இடம் யார்? கடகம். அந்த கடகம் வந்து என்ன சொல்கிறான்னா நாலாம் இடமாக வருகின்ற காரணத்தினால் இவனுக்கு வந்து என்ன சொன்னால் அந்த தாயை வந்து இவன் அனுசரித்து தான் போயாகணும். நீ பிறந்த பிறப்பு அப்படி, தாய் மேலே தான் உனக்கு அதிகமான பாசம் இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கும் போதே, உன்னுடைய தாய் வந்து உயிரோடு இருக்கும் போதே அவள் உடுத்திய சேலையை நீ ஒன்று வாங்கி வச்சிடணும். அவள் உடுத்திய சேலை வந்து உனக்கு கடைசி வரைக்கும் என்ன சொல்லணும், ஒரு பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய ஆயுதம்.
இதை யாரும் சொல்லலை. ஏன்னா யாரும் சொல்லலைன்னா வந்து ஏன் சொல்லலைன்னா அவர்களுக்கு தோணலை. இப்போ எனக்கு வந்து தோணுது. இப்போ வந்து என்ன சொன்னால் ஒன்று நாலு ஏழு பத்தில் நமக்கு லக்கணம் விழுந்து விட்டால் இது தாய் செய்த பாவத்தால் வந்த கர்மாவில் நாம் பிறந்து விட்டோம். அப்போ என்ன செய்யணும்னா, சரி மேச லக்கணம், கடக லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், சரி ஓகே. இதில் இவன் நல்லா இருப்பானா எப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? தாய் செய்த கர்மாவில் கண்டுபிடி பிறந்தாச்சு, ஓகே, அதை பற்றி விடுங்க. எப்படி இருந்தாலும் மூணு பிறப்பில் வந்து ஒரு பிறப்பு தான் நமக்கு வந்து வரும். அப்போ தாய் செய்த கர்மாவில் பிறந்தவன் நல்லா இருப்பானா எப்படி கண்டுபிடிக்கிறது? நல்லா இருக்கிறதுக்கு இப்போ ஒருத்தன் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய லக்கணாதிபதி லக்கணத்திற்கு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் இருக்க வேண்டும். ஓகேவா? அப்போ இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்து அவனுடைய லக்கணாதிபதி, ஏன்னா இவன் வந்து இவனுடைய லக்கணாதிபதி இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் போய் இருக்கிற காரணத்தினால தாய் வழி கர்மா அப்படின்னு சொல்லி வரும்போது இவன் நல்லா இருப்பதற்குண்டான கோடு வேடு எப்படின்னு எப்படின்னு சொன்னோம்னா, இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்துட்டான். அவனுடைய லக்கணாதிபதியாகிய செவ்வாய் மிதுனத்தில் இருந்தால் இவனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் இருந்தால் நன்றாக இருக்கும். ஏழு ஏழாம் இடம் இல்லையா? அப்போ ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது. அப்போ ஒம்பது என்று சொல்லக்கூடிய எங்கே இருக்கணும்? கரெக்டாக தனுசில் இருக்கணும். அதுக்கடுத்து கும்பத்தில் இருக்கணும். அப்போ ஒரு சரம் என்று சொல்லக்கூடிய நெருப்பில் போய் பிறந்தவன் அவன் விருத்தி ஆவதற்கு காற்று வீட்டில் இருக்கணும், நெருப்பு வீட்டில் இருக்கணும், அதுக்கடுத்து இருக்கிற காற்று வீட்டில் இருக்கணும், நெருப்பு வீட்டில் இருக்கணும், அதுக்கடுத்து இருக்கிற என்ன சொல்கிறானே இதில் இருக்கணும், கும்பத்தில் இருந்தால் தான் இவன் நல்லா வாழ்வதற்கே வந்து என்ன சொன்னான்னா பிறந்தவன் அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா நான் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கேன், ஓகே, நீ மேச லக்கணத்தில் போய் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவனுடைய லக்கணாதிபதியாகிய அந்த செவ்வாய் எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னால் நாற்பத்தி நாலு வயதாகிற ஒரு பெண்ணுக்கு எட்டாம் இடத்துல இருக்கான், இன்னும் நிம்மதி இல்லை.
இது வரமா சாபமா அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. வரமா சாபமா? அப்போ வரமா சாபமா, நீங்கள் என்ன எந்த இதில் பிறந்திருந்தாலும் ஓகே. மேசல இதே இதே வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அடுத்து கடகலக்கணத்தில் போய் பிறங்க. கடகலக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்களா? அந்த கடகலக்கணத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் வந்து உங்களுடைய லக்கணாதிபதி இருந்தால் you will உன்னுடைய வாழ்க்கையில் நீ நன்றாக வந்து விடுவாய், உறுதியாக வந்து விடுவாய். அப்போ என்ன சார், கடகத்தில் இருந்த கடகம் வந்து ஜலலக்கணம். ஜலலக்கணம் ஆகிய சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த சந்திரன் அதிலிருந்து மூணாவது கன்னியில் இருக்கணும், அல்லது விருச்சிகத்தில் இருக்கணும், அல்லது மகரத்தில் இருக்கணும், அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருக்கணும், மீனத்தில் இருக்கணும், அல்லது ரிஷபத்தில் இருக்கணும். இப்படி இருந்தால் இவனுக்கு வாழ்க்கையில் அம்மாவுடைய கர்மாவில் பிறந்து இவன் வந்து என்ன சொல்றான்னா எப்படியாச்சும் தத்தி புத்தி வாழ்க்கையில் மேலே வந்துடுவான். சார் எனக்கு சரலக்கணம் தான். உனக்கு சரலக்கணம் அதெல்லாம் சரலக்கணம் நாலு சரலக்கணம் இருக்குது. அந்த சரலக்கணம் எதுவோ அந்த சரலக்கணத்தை ஒன்றாக பாவித்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்போதில் உங்களுடைய லக்கணாதிபதி இருந்தால் நீங்கள் லக்ஸுரியஸான வாழ்க்கையை வாழ்வீர்கள். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் ஜோதிடம் சொன்னால் வந்து என்ன சொல்கிறேன்னு எல்லாருக்கும் வருத்தமாக இருக்கும். எல்லாரும் பெரட்டி பார்ப்பீங்க. நல்லா இருந்ததுன்னா, ஏன்னா நல்லா இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கன்னு ஜாதகத்தில் பார்த்துருவோம். நல்லா இல்லாதவங்க நல்லா இல்லாதவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை அவர்கள் தீர்ப்பதற்கு அவர்களுக்கு வழி தெரிவதே இல்லை. வழி தெரிவதில்லை என்ன சொல்கிறான்னா குழப்பத்தை உண்டாக்கிடுவான். என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து நெருப்பில் போய் பிறந்து நெருப்பில் போய் பிறந்து லக்னாதிபதி ஜலத்தில் உட்கார்ந்தால் எப்படி இருக்கும்? தண்ணிக்குள்ளே ஓடுற கோழி எனக்கு ஆயிரும். ஓகேவா? அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, தாய் வழி கர்மாவில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய லக்கணம் மேசம், கடகம், துலாம், மகரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் தாய் செய்த பாவத்தால் பிறந்தவர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. ஆனால் நன்றாக இருக்கிறீர்களா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னா, எந்த லக்கணத்தில் உங்களுடைய அந்த சரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு அந்த லக்கணத்தில் இருந்து உங்களுடைய லக்கண லக்கணம் எதில் விழுகிறதோ, எந்த ராசியில் விழுகிறதோ அந்த ராசியை ஒன்றா ஓ அந்த ரா அந்த லக்கணத்திற்கு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் உங்களுடைய லக்கணாதிபதி இருந்தால் நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள், சீராக வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள், நன்றாக இருப்பீர்கள். அப்படி மாறி இருந்தால் உங்களுடைய லக்கணத்திற்கு லக்கணாதிபதி ரெண்டில் இருந்தால், நாலில் இருந்தால், ஆறில் இருந்தால், எட்டில் இருந்தால், பத்தில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போராடி கொண்டு தான் இருப்பீர்கள்.
இது சாட்சாத் அப்பட்டமான உண்மை. இதற்கு தீர்வு தீர்வு ஒன்றே ஒன்று தான். தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, நீங்கள் தாய், அப்போ என்ன சொல்கிறான்னா, தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய அம்மாவளி கர்மாவை போக்குவதற்கு உங்கள் அம்மாவுடைய குலதெய்வம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துக்கும் தீர்வு வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம பெத்ததாய் பிறந்ததும் அம்மாவளி கர்மாவு கர்மா வந்ததெல்லாம் வந்து அந்த குலதெய்வம் தான். அப்போ உங்கள் அம்மாவுடைய உங்கள் அம்மாவுடைய ஒரு ஃபோட்டோ, உங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை நல்லா வந்து என்ன சொன்னால் ஒரு சின்ன சைஸில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, உங்கள் அம்மா இறந்துருக்கா இறந்துட்டாங்க அப்படின்னா உங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோவை உங்களுடைய மணி பர்ஸில் டெய்லி அப்படி எடுத்து பார்க்குற மாதிரி வச்சுக்கிடுங்க. இது உங்களுடைய தோஷத்தை குறைக்கும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும்னா, உங்கள் அம்மாவுடைய குலதெய்வம் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிங்கள். சில பேர் குலதெய்வம் தெரியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் உண்மை. அதை அது முன்னோர்கள் செய்த பாவத்தால் தான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கல. அதனால் உங்கள் அம்மாவுடைய குலதெய்வம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பார்த்து அந்த குலதெய்வத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து, பௌர்ணமி என்னைக்கு பௌர்ணமி என்னைக்கு உங்களுக்கு எந்த பௌர்ணமி தோணுதோ, அல்லது நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் பௌர்ணமி ஏற்படும் போது, இப்போ மேச லக்கணம் அப்படின்னா மேச லக்கணத்தில் பௌர்ணமி ஏற்படும் போது, அதற்கடுத்து மூணாவது லக்கணம் மிதுனத்தில் பௌர்ணமி ஏற்படும் போது, அதுக்கடுத்து அஞ்சாவது லக்கணம் வந்து சிம்மத்தில் பௌர்ணமி ஏற்படும் போது, துலாத்தில் பௌர்ணமி ஏற்படும் போது, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசில் பௌர்ணமி ஏற்படும் போது, கும்பத்தில் பௌர்ணமி ஏற்படும் போது நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால், யாரு உங்கள் தாயோடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டுரும். இதுதான் சூத்திரம். தாயோடைய படத்தை வச்சுக்கிட்டு தாயோடைய படத்தை வச்சுக்கிடுங்க. அம்மா உயிரோடு இருக்காங்களா, நல்லா ஆசைபாசம் கவனிங்க. போய் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்துருங்க, பார்த்துட்டு வாங்க. அவர்களுக்கு செலவு கொடுங்க. அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, சேலை துணிமணி எடுத்து கொடுங்க. அவர்கள் என்ன விரும்பி சாப்பிடுவார்களோ அதை கொண்டு போய் நீங்கள் கொடுங்க. கர்மா குறையும். இல்லைன்னா நான் அங்கே போனேன், அந்த கோயிலுக்கு போனேன், எந்த கோயிலுக்கு போனாலும் செத்தான். நாலு பேர் தான் இங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா முக்கியமானவர்கள் நமக்கு மாதா பிதா குரு தெய்வம். இந்த நாலு பேரை தவிர வந்து எந்த இதை நீங்கள் ஒன்றாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் சரலக்கணத்திற்கு தாய் வழி கர்மா. சரி, ஸ்திரலக்கணத்திற்கு ஸ்திரலக்கணம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ரெண்டு அஞ்சு அஞ்சு எட்டு. காலபுருஷனுடைய இரண்டாம் இடம் என்னது? ரிஷபம். காலபுருஷனுடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சாம் இடம் வந்து சிம்மம். காலபுருஷனுடைய எட்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிகம். காலபுருஷனுடைய பதினோராம் இடம் கும்பம். அப்போ சரளக்கணத்திற்கு வந்து என்ன பிரச்சனை வரும்? தாய்வழி கரிமாவில் பிறந்தவனுக்கு லக்னாதிபதி சரியில்லை என்று சொன்னால் உடல் ரீதியாக ஒரு பாதிப்பு. சரி, அது இல்லை, நல்லா இருக்கையா. நாலாம் இடம் வந்து வீடு சார்ந்த ஒரு விதத்தில் பாதிப்பு. ஏழாம் இடம் மனைவி சார்ந்த ஒரு விதத்தில் பாதிப்பு. பத்தாம் இடம் தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்களுடைய லக்னாதிபதி உங்களுடைய லக்கணத்திற்கு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இல்லாமல் இருந்த இருந்திருந்தால் நீங்கள் பாதிக்கப்படுவது லக்கண ரீதியாக. நாலாம் இடமா நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, வாகனம், வண்டி, இது ரீதியாக. ஏழாம் இடம் மனைவியால், பத்தாம் இடம் தொழிலால். இந்த நாலில் ஒன்று உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். இதற்கு தீர்வு உங்கள் அம்மாவுடைய குலதெய்வத்தை உங்களுடைய லக்கணத்திற்கு ஒன்று மூணு ஏழு ஒன்று மூணு ஏழு ஒம்பது பதினொன்றில் பௌர்ணமி ஏற்படும் காலம், அந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் அம்மா வழி குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகேவா? இது உயிர், இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரெண்டு பொருள்காரகம் இருக்குது. நாலாம் இடம் என்பது பொருள்காரகம் தான், பத்தாம் இடம் என்பதும் பொருள்காரகம் தான். பொருள்காரகத்தில் பிரச்சனை வந்தால் வந்து என்ன சொன்னால் வாடகை வீட்டில் குடியிருந்துடலாம். பத்தாம் இடத்துல பிரச்சனை பிரச்சனை வந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து அடுத்தவன்ட்ட போய் அடிமை வேலை பார்த்து பொழைச்சி கஞ்சியை குடிச்சிடலாம். உயிர்காரகத்தில் பிறந்த உனக்கே பிரச்சனை, உன் பொண்டாட்டிக்கு பிரச்சனைன்னு என்ன பிரச்சனை, என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இதற்கு தீர்வு அழகான